டிடிஎஸ் இல்லப்பா, நான் உன் காலேஜ் டீன் பேசுறேன்.
சார், விஜய் சார் நீங்களா?
ஆமாப்பா, நம்ம காலேஜோட டுவெண்ட்டி எய்த் ஆனிவர்சரி வருது, அதுக்கு ஒன்னு இன்வைட் பண்ணலாம். அதுதான் பெரிய சம்பவம்.
ஐயோ ஐயோ ஐயோ, சம்பவம் சம்பவம் சொல்லிட்டு இருக்கேன், என்னடா சம்பவம் அது?
அது என்ன சம்பவம்னா,
ஒரு நிமிஷம் இரு, ஒன்னு வச்சுக்கிறேன்.
டேய் கபாலி, சௌக்கியமா இருக்கியா? எங்க அப்பா எப்படி இருக்காரு?
அப்பா அவரு என்ன ஏன் சொல்றது?
சரி கவலைப்படாத, அப்பாக்கு காசில இருந்து ஒரு காசு மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிங்க.
வந்துட்டான் வந்துட்டான், அவன் வந்துட்டான்டா. இந்த உலகத்தை காப்பாத்த வந்துட்டான்டா.
இது எங்கேயோ கேட்டிருக்கோமே.
உள்ளே வந்து இறங்கிட்டான்டா. சத்தம் போடாம வந்துக்கிறான்டா. உங்க எல்லாரையும் வாட்ச் பண்றதுக்கு கையில வாட்ச் கட்டி வந்துக்கிறான்டா. நாழி ஆயிடுச்சு, ட்ரெயினுக்கு கிளம்புனா. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு.
சார், இதை பாருங்க.
நாராயணா, என்னப்பா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
பாருங்க, புரியும்.
கொண்டா.
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயும் வெயிட்.